எல்லார் மேலேயும் முதுகுலையும் அழுக்குகள் நிறைய இருக்குது. அதுவும் ஆளுங்கட்சியாக இருக்க திமுக மேலே நாளொரு மேனி பொழுதொரு வண்ணம்னு சமூக பதட்டம், லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸ் ஆகி கிடக்கிறது, அதிகார துஷ்பிரயோகம், corruption in each and every wing of the department, இது கவர்மெண்ட்டு. அதனால் அவங்களுக்கு இன்னும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றதால நான் இதுதான் சொல்கிறேன், நேச்சுரலாக சொல்கிறேன். இவருக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, அது முதலிடத்தை தொடும் திசைக்கெல்லாம் போயிட்டுருக்கு. அப்போ அவர் வந்து இவங்க எந்த மாதிரி சில்லுண்டி வேலைகள், மாநாட்டை தள்ளி வைக்கிறது, அப்புறம் அவருக்கு வந்து அவர் ஒரு செயலி ரிலீஸ் பண்ணார்னா அதுக்கு பின்னால் பிஜேபி அந்த கம்பெனி இருக்குதுன்றது, இப்படி அவரை வந்து திரும்ப திரும்ப கார்னர் பண்ண நோக்கம் என்னன்னா, அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. விஜய் ரொம்ப நாளைக்கு முன்னாலே சொல்லிட்டார், 26 சட்டமன்ற தேர்தல் என்பது it will be a fight between TVK and DMKன்ட்டார். ரெண்டு கட்சிகளுக்கு இடையில தான் உண்மையான போட்டி இருக்க போகுதுன்னு அவரு 4-5 மாதத்துக்கு முன்னாலே சொல்லிட்டாரு.